அனைவருக்கும் வணக்கம். தமிழக கபடி வீராங்கனைகள் மீது தாக்குதல். பஞ்சாபில் நடந்த போட்டியின் போது இந்த விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் வெளி மாநிலங்களிலே மாநில அளவில், தேசிய அளவில், உலக அளவில் போட்டிகளிலே பங்கேற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசுக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையிலே தான் அவர்கள் மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் விட்டு மாவட்டம், நாடு விட்டு நாடு அவர்கள் போட்டியிலே பங்கேற்கின்றார்கள். இது எல்லோரும் அறிந்த செய்தியாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தமிழக கபடி வீராங்கனைகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகியிருப்பது விளையாட்டு வீரர்கள் மத்தியிலே ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மகளிர் கபடி போட்டி பஞ்சாப் மாநிலம் குருகாசி பல்கலைக்கழகத்திலே நடந்து வருகிறது, எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த போட்டியிலே தமிழகத்திலிருந்து கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த வீராங்கனைகள் பங்கேற்று அவர்கள் வெற்றிக்கான பயணத்திலே தங்களுடைய முழுமையான பயிற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையிலே தான் கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக அணிக்கும் பீகார் மாநிலம் தர்பங்கா பல்கலைக்கழக அணிக்கும் இடையே காலிறுதிப் போட்டியிலே எதிரணி வீராங்கனைகள் தவறாக விளையாடியதாக அன்னை தெரசா பல்கலைக்கழக அணி வீராங்கனைகள் நடுவர்களிடம் முறையிட்டார்கள். இது கைகலப்பாக மாறி நம்முடைய வீராங்கனைகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இது குறித்து விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாம் சரியாகிவிட்டது என்று சொல்கிறார். அவர்களுடைய நிலை என்ன என்று அறிந்து கொள்வதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், இளைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் எல்லோரும் ஆவலோடு காத்திருக்கின்றார்கள். நம்முடைய விளையாட்டு வீரர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருப்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. யாருடைய பாதுகாப்பிலே அவர்கள் அங்கே போய் பங்கேற்கிறார்கள் என்று சொன்னால் அரசினுடைய பாதுகாப்பிலே தான் அவர்கள் அங்கே சென்று பங்கேற்கிறார்கள். இதை அவர்கள் எளிமையாக கடந்து போய்விட முடியாது. ஏனென்று சொன்னால் விளையாட்டு வீரர்கள் வெற்றி பெறுவது என்பது நமது இலக்காக இருந்தாலும் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. ஆகவே நாம் அண்டை மாநிலங்களிலே நம் தமிழ்நாட்டு வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் இந்த அரசு அது கண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதை கண்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே காட்டுத்தீயாக ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலை இருக்கிறது. அனைத்து கட்சி தலைவர்களுக்கு முன்மாதிரியாக மாண்புமிகு எதிர்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வீராங்கனையுடைய பாதுகாப்பு குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் யாரும் வதந்தி பரப்ப வேண்டாம் என்று அவர் வேண்டுகோள் விடுகின்ற வகையிலே செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் வதந்தி பரப்பதற்கு யாருக்கும் எந்த நோக்கமும் இல்லை. நம்முடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியம் என்கிற அடிப்படையிலே, ஏன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்திலே பயில்கின்ற மாணவிக்கு எப்படி என்ன கொடுமை நேர்ந்தது, இன்னும் அதில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட மாணவியின் தரப்பிலே முழுமையான விசாரணை நடைபெறவில்லை என்று வேதனையோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. மகளிர்களுக்கு, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டிலே. இது தொடர்ந்து இதனுடைய தொடர்ச்சியாக இப்போது அண்டை மாநிலங்களிலே விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்பட்டிருப்பது நம்மை பேரதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. ஏற்கனவே பல்கலைக்கழக மாணவி மீது நடத்தப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கி அந்த அதிர்ச்சியிலிருந்து நாம் இன்னும் மீளவில்லை. அந்த அதிர்ச்சியிலிருந்து தமிழ்நாடு இன்னும் மீளாத நிலையிலே ஒரு பேரதிர்ச்சியாக தமிழ்நாட்டு வீராங்கனைகளுக்கு தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வேதனையின் உச்சமாக இருக்கிறது. ஆகவே இங்கேயும் அவர்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை, இனி எங்கேயும் பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அப்படியானால் அரசு என்ற ஒன்று இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறதா, இருக்கிறதா, செயல்படுகிறதா, தூங்கிக் கொண்டிருக்கிறதா, மக்கள் மீது அக்கறையோடு இருக்கிறதா, மக்களுடைய நலனிலே சிந்தித்து செயல்படுகிறதா, இந்த அரசு என்னதான் செய்து கொண்டிருக்கிறது?
இளைய சமுதாயத்தினுடைய எதிர்காலமே இன்றைக்கு என்னாகுமோ என்கின்ற ஒரு அதிர்வலைகள் பெற்றோரிடத்திலே மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னாகுமோ என்கிற ஒரு அதிர்வலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. ஆட்சி நிர்வாகம் என்பதை இந்த மக்களுக்கான ஆட்சி என்ற நிலை மாறி தம் மக்களுக்கான ஆட்சி என்கிற ஒரு நிலையிலே செல்கிறதோ என்கிற ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு இந்த அரசு நம்முடைய உரிமை பறிக்கப்படுகிற போது, நம்முடைய உரிமை பறிபோகிற போது, நம்முடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகிற போது, நம்முடைய ஜீவாதாரம் பறிபோகிற போது, பறிக்கப்படுகிற போது அதை தடுத்து நிறுத்தி பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு செயலிழந்து காணப்படுவதனுடைய மர்மம் என்ன, ரகசியம் என்ன, விவரம்தான் தெரியவில்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு. இது இந்த செயல் அங்கே நம்முடைய வீராங்கனைகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்று சொன்னால் உடனடியாக முதல்வர் அங்கே விளையாட்டுத்துறை அமைச்சரை அனுப்பி அல்லது அரசு அதிகாரிகளை அனுப்பி அங்கே நிலவரம் என்ன, ஏன் கலவரமாக மாறியது என்ற ஒரு உஷார் நிலையை இந்த அரசு கையாள மறுக்கிறதே. அந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட இங்கே மனம் முன்வரவில்லையே, மனம் வரவில்லையே. இந்த செய்தியை எப்படியாவது கடந்து போய்விட வேண்டும், மறைத்து விட வேண்டும், மக்கள் கவனத்திலிருந்து விலகி கொண்டு போக வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்கிற சிந்தனையும் செயலும் மனமும் இல்லாத இந்த அரசிடத்திலே நாம் என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆகவே மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மாணவிகளுக்கு பாதுகாப்பை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே இது உப்புக்கு சப்பான அரசாக இல்லாமல், இந்த அரசு உப்புக்கு சப்பானியாக இல்லாமல் மற்ற மாநிலங்களிலே நாம் மாணவிகளுக்கு, வீராங்கனைகளுக்கு நம்முடைய தமிழர்களுக்கு பாதுகாப்பு வழங்க இந்த அரசு என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே விளக்க முன்வருவாரா? இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுமானால் நம்முடைய நிலை என்னவாகும்? ஏற்கனவே பெண்ணை தெய்வமாக மதிக்கிற இந்த தமிழ் இனத்திலே இன்றைக்கு தமிழ் இனம் ஒட்டுமொத்தமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை சம்பவத்தால் தலைகுனிந்து நிற்கிறது தரணியிலே தமிழகம். இன்றைக்கு வெட்கக்கேடான ஒரு நிகழ்வு. இதிலிருந்து இன்னும் மீளாத தமிழகத்திற்கு மீண்டும் ஒரு பேரதிர்ச்சியாக வீராங்கனைகளுடைய தாக்குதல் நம் நெஞ்சை உலுக்குகிறது. நடவடிக்கை எடுக்க முன்வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? பாதுகாப்பு அளிக்க முன்வருவாரா விளையாட்டுத்துறை விளையாட்டு மேம்பாட்டு இளைஞர் நலத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.